நம்மளோட சீயக்காயை யூஸ் பண்ணி முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிடுச்சுக்கான்னு சொல்லிட்டு திரும்பவும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க 4 பேர். ஒருத்தவங்க வந்து 1 kg, இன்னொருத்தவங்க வந்து அரை கிலோ வாங்கியிருந்தாங்க, இன்னொருத்தவங்க வந்து 100 ml 100 ml கேட்டிருந்தாங்க. எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, ஷாம்பு தேய்ச்சாதான் நுர வரும், ஷாம்பு தேய்ச்சாதான் வந்து நல்லாயிருக்கும், ஷாம்பு தேய்ச்சாதான் மணக்கும் அப்படின்னா ஷாம்புங்கிறது எதில் செஞ்சாலும் அது கெமிக்கல் தானே. இப்போ கெமிக்கல் தேய்ச்சாதான் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு நினைக்க போயிடுறேன். அந்த காலத்துலேருந்து கண்டுபிடிச்ச ஒரே ஒரு விஷயம் சீயக்காய் அப்படிங்கிறது இயற்கையான ஒரு பொருள் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு 10 வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் வந்து பிஹெச் லெவல் கம்மியாக இருக்குது ஷாம்பு ஷாம்புன்னு சொல்கிறீங்க. ஓகே, அது ஓகே, பிஹெச் லெவல் தாராளமாக தேங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பேஸ் செய்கிறதுக்கு வந்து கெமிக்கல் தான் தேவை. என்றைக்குமே வந்து இயற்கை தான் நம்மளுக்கு நல்லது. சைடு எஃபெக்ட் எப்பயுமே இருக்காது, சரிங்களா? இயற்கைக்கு மாற்றான எந்த ஒரு பொருளுமே நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக கொஞ்சமாவது இருக்கும். நீங்கள் உங்களை நம்மளுடைய சீயக்காய் வேணும்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய நலங்கு மாவு தேய்ச்சி எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், முகத்தில் வந்து எண்ணெய் பசை ரொம்ப கண்ட்ரோல் ஆகி பிம்பிள் வர்றதுக்கு இப்போ ரொம்பவே குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறது தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.